மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா நாகர்கோயில் மீனாட்சிபுரம் அருணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஸ்ரீ காமாட்சி பட்டு சென்டருக்கு தான் வந்திருக்கோம். பட்டு போன வீடியோ போடும்போது நிறைய பேர் பேட் கமெண்ட் என்னென்னா பட்டுக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறாங்களா, பொய் சொல்கிறீங்க அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து ஒரு டீட்டெயில் வீடியோவாக போட போகிறேன். அண்ணங்கிட்ட வாங்க, டீட்டெயில் கேட்கலாம். அண்ணன், போன தடவை வீடியோ போட்டேன்ல, பட்டுக்கு வந்து இவ்வளோ பணம் கொடுக்காங்களா, நீ வந்து சும்மா காசு வாங்கிட்டு போய் சொல்கிற அப்படின்லாம் பயங்கர திட்டு பார்த்துக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக மக்களுக்கு சொல்லுங்கள். எந்த மாதிரி பட்டுக்கு பைசா கொடுப்பீங்க, எதுக்கெல்லாம் பைசா கொடுக்க மாட்டீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
மேடம் ஒவ்வொரு பட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி போகும் மேடம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா கசவு இதில் பார்த்தீங்கன்னா பார்டரு முந்தி எந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த சாரீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சாரீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்டரு முந்தி இருக்குது. இப்போ இந்த ரெண்டு சாரீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி போகும். அது வந்து நார்மலாகவும் தர மாட்டோம்.
ரெண்டு சாரியும் ஃபைவ் தௌசண்ட்.
ம் இப்போ இது மாதிரி செக் பண்ணி பார்ப்போம்.
ம்
ஒயிட்டாக வந்தால் உங்களுக்கு வேல்யூ போகும். இப்போ இது பாருங்கள், தேய்க்கும் போல ரெட் கலர் வரும். இப்போ இந்த சாரீஸ்க்கெலாம் உங்களுக்கு வேல்யூ போகாது. எடுப்போம், ஆனால் கம்மியாக போகும். இந்த மாதிரி செம்பு சாரீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா சேலையே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டு நூறுரூவா அந்த லெவலில் தான் போகும்.
இதுக்கெல்லாம் எவ்வளோ ரேட் எடுப்பீங்க? ஆ இந்த மாதிரி ரெட் கலரில் வந்துச்சுன்னா அது ஐம்பது ரூபா தான் கிடைக்கும்.
எடை கணக்கு பண்ணி.
ஒயிட் கலரில் நீங்கள் கொண்டு வந்துட்டு பைசா தரலன்னா என்கிட்ட கமெண்டில் இது பண்ணுங்கள்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடம், ஸோ இது வந்து காப்டெக் சாரீ. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டரும் முந்தி இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா டிசைன் வரும். இப்போ இந்த ரெண்டு சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் போகும். இப்போ இந்த சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூவா போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜெருகு வரும், உடம்பு ஃபுல்லாகவே ஜெருகு வரும். டபுள் சைடு பார்டரு உடம்பு ஃபுல்லாகவே வரும். இப்போ இந்த சாரீக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் போகும். ஆமாம், இந்த ஒரு சாரீக்கே பதினஞ்சாயிரம் போகும்.
பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி சாரி. இந்த மாதிரி சாரி இருந்தால் கொண்டு வந்துருங்க மக்களே. பதினையாயிரம் ரூபாயாம்.
இப்போ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிழிஞ்சு அப்படியே இதுவாக இருக்கும்.
வீடியோவோட தான் உங்களுக்கு போடுறோம்.
இதெல்லாம் வாங்குவாங்களா என்னன்னு கூட நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஆ ஆ
நம்ம செக் பண்ணுவோம், ஒயிட்டாக வந்தால் உங்களுக்கு வேல்யூ கிடைக்கும். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் போகும்.
அந்த கல்லில் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒயிட் கலர் வந்தால் உங்களுக்கு பைசா தருவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன போட்டு திட்டிட்டு கிடக்காதீங்க மக்களே. ஒயிட் கலரில் வந்தால் கண்டிப்பாக பைசா கிடைக்கும். அப்போ தானே?
இப்போ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா பார்டர் நல்லா வீதி பார்டரு, முந்தி உள்ளே ஃபுல்லாக டிசைன். இப்போ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி போகும். இதே மாதிரி இந்த சாரீஸ் அதே மாதிரி. வேஷ்டிலாம் எடுப்பாங்கன்னா கூட நீங்கள் பயப்பட தேவையில்லை. வேஷ்டி எல்லாமே எடுத்துக்குவோம். வேஷ்டி, பாவாடை.
இந்த வேஷ்டி இப்போ எவ்வளோ போகும்?
இந்த வேஷ்டிலாம் பார்த்தீங்கன்னா கரெக்ட் கம்மியாக தான் வரும். இதெல்லாம் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இரநூத்தம்பது ரூபா அந்த லெவலில் தான் மேடம் போகும்.
ஆ ஆ ஆ மக்களே, என்ன விஷயம்னு தெரியாமல் நிறைய பேர் கமெண்டில் கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. நான் வந்து கமெண்டை பார்க்க முடியாமல் கமெண்டே ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அதனால இந்த தடவை நீங்கள் வந்து டீட்டெயில் வீடியோ சொல்லணும், கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்போம். எப்படிண்ணே?
இந்த இங்கே பாருங்க மேடம், பில்லுலாம் எழுதி வச்சுருக்கேன் உங்களுக்கு. இந்த இங்கே பாருங்கள், குமார்னு ஒருத்தவங்க வடசேரிக்காரங்க ஐயாயிரத்தி இரநூறுவா வாங்கியிருக்காங்க.
ம் இங்கே பாருங்க, ஐயாயிரத்தி இரநூறுவா கொடுத்துருக்காங்க.
அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே நேற்று பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, ஒரு கஸ்டமர் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு சாரி தான் போட்டிருக்காங்க.
ம் அஞ்சு சாரி கொண்டு வந்து இருபத்தையாயிரரூவா வாங்கியிருக்காங்க.
அப்புறம் அது இல்லாமல் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஐயாயிரரூவா இன்றைக்கி காலையில் கொடுத்தோம். இந்தா இங்கே பாருங்கள், ரெண்டு
சும்மா இஷ்டத்துக்கு சொல்ல மாட்டாங்க. இந்த கல்லில் தேய்ச்சி பார்த்துட்டு ஒயிட் கலர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பைசா தருவாங்க.
ஜருகை எவ்வளோ இருக்கோ அந்த கசவு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேல்யூ போகும்.
கசவு பார்த்து தான் தருவாங்க. ம் சரி.